தாம்பரம் அடுத்த சிட்லப்பாக்கம் ஏரியில் குளித்த அரசு பள்ளி மாணவர்கள் இருவர் உயிரிழப்பு. சடலங்களை கைப்பற்றி சிட்லப்பாக்கம் போலீசார் விசாரணை. சிட்லப்பாக்கத்தை சேர்ந்த 12 வயதான லோகேஷ் மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த 12 வயதான சஞ்சய் இருவரும் சேலையூர் அரசு மாநகராட்சி பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வந்தனர். நண்பர்களான இவர்கள் நேற்று காலை ஒன்றாக சென்ற நிலையில் இரவு வரை வீடு திரும்பவில்லை. இதனால் இரவு முதல் காலை வரை அவர்களது பெற்றோர் அவர்களை தேடி வந்தனர். இதனிடையே ஏரியிலிருந்து 2 பிரேதங்களை கைப்பற்றிய போலீசார் இரு வீட்டு தாயார்களும் அவர்களுக்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த இரு வீட்டாரும் லோகேஷ் மற்றும் சஞ்சய் இருவரும் உயிரிழந்து சடலமாக கிடந்ததைக் கண்டு கதறி அழுதனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.